கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எழுச்சி உரையா, ஒரு ஏற்றமிகு உரையா, ஒரு கனல் தெரிக்கிற உரையா பேசிட்டு இருந்தாங்க. உங்களோட நானும் அவருடைய உரையை கேட்க தான் வந்திருக்கிறேன். நன்றி. உங்களுக்கு எப்போதும் உறுதுணையா இருப்போம். நீங்க சொல்ற கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அத்துணை முயற்சிகளையும் எடுப்பேன் என்று சொல்லி அண்ணன் கண்டினியூ பண்ணுவார், தொடருவார்.
பொன்னாடை அணிவித்து பாராட்டுகளையும் நன்றிகளையும் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றார்கள். சேலம் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களுக்கு இங்கே வருகின்றிருக்கின்ற கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர், மகளிர் உட்பட அனைவரின் சார்பாகவும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய வளர்ச்சிக்கு.